ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சரோ பேச்சுலர் சமையல் விளாகில் வெள்ளரி தயிர் சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா சாதம் தேவையான அளவு, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, மிளகாய் தேவையான அளவு, அப்புறம் தயிர் தேவையான அளவு, பால் தேவையான அளவு, வெள்ளரி நறுக்கியது கொஞ்சம், இதெல்லாம் எடுத்துக்கணும். இப்போ வாணலியில் தேவையான அளவு எண்ணெய், எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம் பருப்பு சிறிதளவு போடணும். கடுகு நல்லா வெடிக்கும் பொழுது கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச இஞ்சி, அப்புறம் மிளகாய், இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வணக்கணும். இங்கே அது வணக்க வணக்கின உடனே ஓரளவுக்கு கலர் சேஞ்சஸ் வரையும் வணக்கிட்டு அப்புறம் நம்ம தேவையான அளவு எடுத்து வச்சுருந்த தயிரை வந்து ஆட் பண்ணணும். தயிர் கொஞ்சம் லைட்டாக லைட்டாக வணக்கிட்டு இப்போ நம்ம தேவையான அளவு சாப்பாடு வடித்து வச்சுருப்போம், அதை வந்து வாணலியில் போட்டு நல்லா கிளறணும். இப்போ நாம் எக்ஸ்ட்ரா இன்னும் என்னென்ன ஆட் பண்ண வேண்டியது இருக்குது, வெட்டி வச்சுருக்கோம் அந்த வெள்ளரி வெள்ளரி வந்து ஆட் பண்ணணும். அப்புறம் பால் சிறிதளவு சேர்க்கணும். அப்புறம் கொத்தமல்லி இலை எல்லாம் போட்டுட்டு ஃப்ளேமு கொஞ்சம் மைல்டாக வச்சுக்கிட்டு நல்லா கிளறினீங்கன்னா சூடான சுவையான வெள்ளரி தயிர் சாதம் வந்து ரெடி ஆகிடும். அதெல்லாம் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். பாருங்கள், கொஞ்சம் பால் வந்து ஆட் பண்ணுறோம். அப்புறம் நான் வெட்டி வச்சுருந்த வெள்ளரி சின்னதாக பொடியாக ஆட் பண்ணிக்கணும். வெள்ளரின்னு ஆட் பண்ணல, திராட்சை இருந்தால் திராட்சை ஆட் பண்ணலாம், மாதுளம்பழம் இருந்தாலும் ஆட் பண்ணலாம். வெயிலுக்கு வந்து வெள்ளரி வந்து சிறந்தது, அதனால் வெள்ளரி பழம் ஆட் பண்ணுறோம். உப்பு தே ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணியிருப்பேன், இப்போ தேவையான அளவு உப்பும், எந்த அளவுக்கு சாதம் எடுக்கிறீங்களோ சாதம் தயிர் அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணணும். அப்புறம் வெட்டி வச்சுருந்த கொத்தமல்லி இலை எல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டு ஃப்ளேமை மைல்டாக வச்சுக்கிட்டு நல்லா கொஞ்சம் வணக்குனிங்கன்னா சூடான சுவையான வெள்ளரி தயிர் சாதம் ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். காலையில் சாப்பிட்டுக்கலாம், மதியானம் ஆஃபீஸ் போனாலும் எடுத்துகிட்டு போகலாம். நன்றி, thank you.